மத்தேயு ஒன்பது பதினெட்டு ஆ
மத்தேயு ஒன்பது பதினெட்டு. அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான்.
ஆமென். அவனுக்கு ஒரு நம்பிக்கை, மகள் மரித்து போயிட்டா, செத்துட்டா, ஆனாலும் நீங்க வந்தா அவ சரி உயிர் பெறுவாள். ஆமென்.
ஆமென்.
அந்த நம்பிக்கை இதுதான் ஆண்டவருக்கு பிரியமான ஒன்று. அந்த நம்பிக்கை. உடனே என்ன நடக்குது? அடுத்த வசனம் சொல்லுது,
இயேசு எழுந்து தம்முடைய சீஷரோடு கூட அவன் பின்னே போனார்.
அவன் பின்னே போகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்ம இயேசு பின்னால நம்ம போறோம், ஆனா அவர் யார் பின்னால வர்றாரு?
நம்ம பின்னால வர.
இவன் பின்னால வர்றார். அவன் நம்பிக்கை. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவன் நம்பிக்கை இயேசுவை வர வைக்குது. நான் விசுவாசிக்கிறேன், அன்னைக்கு அவர் அவனோடே போனார், இன்றைக்கு நமக்குள்ளே வருகிறார். ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென்.
அவர் thank you அப்பான்னு சொல்லுங்க.
Thank you அப்பா.
மத்தேயுல மார்க்ல இருக்கும் ஐந்து இருபத்தி நான்குல அவர் அவனோட கூட போனார் இருக்கும். மார்க்கு ஐந்து இருபத்தி நான்கு. Thank you அப்பா.
அவர் அவனோடே கூட போனார்.
அவர் ஆ எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இயேசு உங்களோட?
ஆமென்.
அதனால தான் இயேசு கூட வருகிறார், எல்லா வித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருகிறார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்,
நோய்கள் பேய்கள்
ஓட்டிடுவார்,
நோய்கள்
பேய்கள் ஓட்டிடுவார்,
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவா
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
இயேசு.
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஆமென். குளோரி.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஆமென். வேதனை துன்பம் நீக்கிடுவா,
வேதனை துன்பம் நீக்கிடுவார்,
சமாதானம் சந்தோஷம்
தருவார், சந்தோஷம் எனக்கு தருவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஆமென். குளோரி.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
Thank you அப்பா. கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்,
கடன் தொல்ல கஷ்டங்கள் நீக்கிடுவார்,
கண்ணீர்கள் யாவையும் தொடச்சிடுவார்.
கண்ணீர்கள் யாவையும் தொடச்சிடுவார்.
இயேசு
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
Glory. Thank you அப்பா. ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம். Glory, glory. Thank you அப்பா, நன்றி அப்பான்னு சொல்லுங்க. உங்களுக்குள்ள கூட இருக்கிறதல்ல, அன்றைக்கு கூட போனார். அன்றைக்கு அவர் சரீரமா இருந்ததுனால தான் கூட போனார். இன்றைக்கு நமக்கு உள்ளே வந்துட்டாரு. ஐயோ தாமேன்னு சொல்லுங்க. அவர் கூட இருக்கிறார். காற்றாக, காற்று போல பாருங்க. காற்று முன்னாலே இருக்கு, பின்னாலே இருக்கு, நமக்குள்ளேயே காற்று இருக்கு. அது போலதான் இயேசு, ஆவியான இயேசு இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிறார். நம்ம சுவாசமே இயேசுவா மாறிடுறார். அப்படி இருப்பதால அந்த வீட்டுக்கு அற்புதம் நடந்ததா? உங்க வீட்டுக்கு அற்புதம் நடக்குமா? கைதட்டு ஆமேன்னு சொல்லுங்க. ஷக்க பகதரலர கபகா ஷேக்க பகதலர கபகரா கப்பக. அப்படியே கைதட்டு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவே, எதிரியான சாத்தான குளோரி இயேசு கூட வருகிறார், எல்லாவித அற்புதம் செய்கிறார் இயேசு. ஆமென். இந்த நிச்சயத்தோடு தான் உங்களை நாங்கள் அனுப்பணும். நீங்க இப்ப தனியா போகல. ஆமென் சொல்லுங்க. இதை விட்டு நீங்க போகும்போது யாரோட, யார் உள்ள உங்களுக்குள்ள இருக்கிறாரு, யாரோட தான் போறீங்க? ஆமென் சொல்லுங்க. அப்படி இந்த பைபிள் இருக்கு, யோசேப்பை குறித்து இருக்கு. முப்பத்தி ஒன்பது மூன்றாம் வசனம், முப்பத்தி ஒன்பது ஆதியாகமம் மூன்றாம் வசனம் யோசேப்பை குறித்து இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார்,
கூட ஆ அவனோடே இருக்கிறார்.
இருக்கிறார் என்றும்
இரண்டாம் வசனம் சொல்லு, இருக்கிறார்,
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான்.
இருந்தார், அவன் காரியம் வெற்றியாய் முடிந்தது.
ஆமென்.
காரிய சித்தின்னு சொல்லுங்க.
காரிய சித்தி.
எப்படி அவன் காரியம் வெற்றியாய் முடிந்ததென்றால் இயேசு அவனோட கூட இருந்தார். கர்த்தர் யோசேப்போட கூட இருக்கிறார். சொல்லுங்க, இயேசு என்னோட எனக்குள்ளே இருக்கிறார்.
இயேசு என்னோட எனக்குள்ளே இருக்கிறார்.
அதனால என் காரியம் வெற்றி அடையும்.
அதனால என் காரியம் வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
சொல்லுங்க, வெற்றி அடையும், வெற்றி அடையும். என் காரியம் சக்சஸ் ஆகும்.
காரியம் சக்சஸ் ஆகும்.
ஏசையா கூப்பிடுங்க, ஏசையா
ஏசையா,
கூப்பிடுங்க. Thank you அப்பா,
ஏசையா,
thank you அப்பா. உம்மாலாகும் எல்லாமாகும். Thank you அப்பா. அடுத்த வசனம் சொல்லுது, அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்ப ஊழியர்கள் சொல்லுங்க, நீங்க எதை செய்தாலும் கர்த்தர் சித்தப்படி செய்கிறத வாய்க்க பண்றாரா?
ஆமென்.
எதைனாலும் எதையும் செய்யறதில்ல, விரும்பினதெல்லாம் செய்யறதில்ல. அப்ப எதை கர்த்தர் சித்தப்படி செய்கிறோமோ அதை என்ன செய்வார் சொல்லுங்க?
வாய்க்க
வாயால சொல்லுங்க, வாய்க்க பண்ணுவார்னு சொல்லுங்க.
பண்ணுவா.
வெளியில இருக்கிறவங்களாம் சொல்லுங்க, எதை செய்தாலும் கர்த்தர் சித்தப்படி எதை செய்தாலும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
எதை செய்தாலும் கர்த்தர் சித்தப்படி எதை செய்தாலும் கர்த்தர் Vaikkapannuvaar.
இப்ப மைக்கேல்கிட்ட கேளுங்க, கர்த்தர் இந்த ஊழியத்தை வாய்க்க பண்ணினாரா? அற்பமான ஆரம்பம் ஆசாரிப்பாளையத்தில் ஆரம்பிச்சு நாகர்கோயிலில் வந்து ஆரம்பித்த இந்த ஊழியம் வாய்க்க பண்ணினாரா? இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட வாய்க்க பண்ணினாரா? உங்க ஊழியம் வாய்க்க பண்ணினாரா? ஜபத்தோட்ட வாய்க்க பண்ணினாரா? வாயால சொல்லுங்க, வாய்க்க பண்ணுகிறவரே, எங்கள் காரியம் வாய்க்க பண்ணுகிறவரே.
பண்ணுகிறவரே, வாய்க்க பண்ணுகிறவரே,
நான் ஒன்னு சொல்ல முடியும், உங்க பிசினஸ் வாய்க்க பண்ணுவார். அவர் சித்தப்படி எதை நீங்க ஆரம்பிக்கிறீங்களோ அதை வாய்க்க பண்ணுவார். உங்க மகளுக்கு திருமணம் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. குழந்தை பாக்கியம் வாய்க்க பண்ணுவார். இவர் கூட இருக்கிறதா மிக தேவை. எல்லா தேவையை விட இயேசு கூட வருகிறார். எல்லாவித அற்புதம் செய்.
அந்த முப்பத்தொன்பதாம் அதிகாரம் கடைசியில கூட எழுதப்பட்டிருக்கிறது, அவர் எதை செய்தானோ அதை வாய்க்க பண்ணினார். ஆமென். கடைசி முப்பத்தொன்பது கடைசி வசனம் சொல்லுது,
கர்த்தர் அவனோடே இருந்தபடியினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார்.
அவனோடே இருந்தபடியால எதை செய்தானோ வாய்க்க பண்ணினார். கைதட்டுங்க, வாய்க்க பண்ணினார்.
வாய்க்க பண்ணினார்.
இயேசுவின் நாமத்துல உங்களை நான் விசுவாசிக்கிறேன். தொழில ஆரம்பிக்கிறீங்க, வாய்க்க பண்ணுவாராக. மற்ற வீடு ஆரம்பிக்கிறீங்க, வாய்க்க பண்ணுவாராக. சொந்த வீடு வாய்க்க பண்ணுவாராக. ஆமென். எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ இந்த பூமிக்கு வாழ வேண்டிய எதெல்லாம் வாய்க்க பண்ணுவாராக.
ஆமென்.
ஆனா ஒன்றும் மிக தேவை, இவர் கூட இருக்கணும். இயேசு கூட இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. அது மட்டுமல்ல, அடுத்த அந்த மூன்றாம் வசனம் சொல்லுது, அவனுக்கு ப்ரொமோஷன் வருது. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
யோசேப்புடைய கர்த்தர் இருந்ததுனால மூன்றாம் வசனம் சொல்லுது, அவனை மேனேஜரா மாற்றுகிறான். அடிமையாய் போனவன், அடிமையாய் போனவன் முப்பத்தொன்பது மூன்றுல எப்படியாய் நடக்குது? அவன் அடிமையாய் இருந்தவன்
அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக.
சாரணைக்காரனா மாறுறான், மேனேஜரா மாறுறான்.
ஐந்தாவது வசனம்.
கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
மேனேஜரா மாறுறான்.
மேனேஜரா மாறு.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
இப்ப உங்களோட இயேசு இருந்தா நீங்க இருக்கிறபடியே இருக்க மாட்டீங்க, நீங்க உயர்வீங்க. ப்ரொமோஷன் சொல்லுங்க, ப்ரொமோஷன்.
ஆமென்.
நீங்க உயர்வீங்க.
ப்ரமோஷன்.
அதான் உயர்வின் ஆண்டு.
ஆமென்.
இதுக்கு உயர்வின் ஆண்டுக்கு தேவையே இயேசு கூட இருக்கணும். கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
இயேசு கூட இருக்கிறனாலதான் உயர்வு.
ஆமென்.
எனக்கு இந்த இந்த நிலை எப்படி வந்தது? இயேசு வந்ததுனால. நான் ஏன் அப்படி நிக்கிறேன்? எனக்கு இந்த உயர்வு எப்படி வந்தது? யாரு வந்ததுனால?
இயேசு வந்ததுனால.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க. ஏசையா, ஏசையா,
ஏசையா, ஏசையா,
ஆமென், ஆமென், ஆமென். ஏசையா. Glory, glory, glory,
ஏசையா,
glory,
ஏசையா,
glory. உம்மாலாகும் எங்கள் காரியம் உம்மாலாகும்.
எல்லாம்
Thank you அப்பான்னு சொல்லுங்க. ஒரு ப்ரொமோஷன். ஆடு மேய்த்தவன் அரசனாய் மாறினான். ப்ரொமோஷன் உண்டு.
ஆமென்.
உங்க தொழில லாபம் பெருகும்.
லாபம் பெருகும்.
நீங்க செய்யற காரியத்துல ஒரு உயர்வு, ஒரு உயர்வு.
உயர்வு, உயர்வு.
நான் ஒன்று சொல்ல முடியும், இயேசு இருப்பதனால இப்ப இருப்பது போல நான் இருக்க போறது இல்லை.
ஆமென்.
எப்படி உங்க குடும்பம் தான் இதை விட நல்லா இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஐந்தாம் வசனம் சொல்லுது, அவன் இருந்ததுனால அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படுதான்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவனை தன் வீட்டுக்கு தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாய் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த வீட்டை ஆசீர்வதித்தார்.
விசாரணை யோசேப்பு அந்த எய் ஆமென்.
உங்களால உங்க வீடு ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென்.
உங்களால அந்த வீடு மட்டும் இல்ல, வீட்டில் உள்ள எல்லாவற்றின் மேலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
உங்களை ஆமென்.
கைதட்டி ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஏசையா, ஏசையா, ஏசையா சொல்லுங்க. ஏசையா. Glory, glory, glory.
ஏசையா.
வீட்டில் உண்டான எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
ஆமென்.
உங்களோட இயேசு கூட வருகிறார், எல்லாவித அற்புதம் செய்கிறார். இயேசு கூட வருகிறார், எல்லாவித அற்புதம் செய்கிறார். நோய்கள் பேய்கள் நோய்கள் நொந்து போன உள்ளத்தை தேற்றிடு, நொந்து போன உள்ளத்தை தே இயேசு.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
ஆமென்,
இயேசு கூட வருகிறார்.
ஆமென்.
எல்லாவித அற்புதம் செய்கிறார்.
ஜோர கை தட்டுங்க பார்க்கலாம். ஏசையா, ஏசையா சொல்லுங்க. ஏசையா, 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 ஏ.